என்ன அவசரம், என்ன அவசரம் என்னடா
அக்கா, பார்ட்டி வந்திருக்கு.
பேசிட்டியா?
பேசியாச்சுக்கா.
ம், அனுப்பு.
சரி, உள்ள போப்பா, போ.
ஆசைப்பட்டு வந்துட்ட, இப்படி வெக்கப்பட்டா எப்படி? பக்கத்துல வாயா.
இல்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்கு.
ஏன், புதுசா?
அப்படி இல்லை, இங்கே புதுசு.
ஒரு முறை வந்துட்டே இல்லை, போக போக பழகிட்டோம்.
உன் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
விஜி.
விஜயா? விஜயலட்சுமியா?
யோ, புதுசா? ஏதோ தோட வந்தமா காரியத்தை முடிச்சோமான்னு போயிட்டே இருக்காம ஓரா பேசிட்டு இருக்க.
அதை மறந்தே போயிட்டனே. ஐயையோ, நான் ஏற்கனவே போயிட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு உன் மரணம் தான் பதில் சொல்லும். இந்தா, இதை போட்டுக்க.
கசாப்பு கடையில் காந்தியம் பேசுகிற மாதிரி என்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். அவசரத்துக்கு ஒன்றும் பாவம் இல்லை, லைட்டாக பண்ணு.
ஆ குடுமா.
மாப்பிள புறப்பட்டாச்சா?
ஆ வாங்க மாமா, வாங்க உட்காருங்க.
வாங்கப்பா.
ஆ வாங்க அத்தை.
ஆ ஆ
ம்.
லீவு முடிஞ்சு மிலிட்ரி கிளம்பிட்டு இருக்கேன்.
ஆ சரி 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 சரி. ஆ
குடுமா.
சாந்தி, என்னம்மா உன் வீட்டுக்காரர் ஊருக்கு கிளம்புற நேரத்தில் இப்படி அழுதுட்டு இருக்கம்மா?
மனசு ரொம்ப பாரமா இருக்குமா, அதான் என்னையும் அறியாம என் கண்ணில் தண்ணி வந்துச்சு.
இந்த பொம்பளையிலே அப்படித்தான் ஓ ராவணன் அழுதுகிட்டு. ஏ அவருக்கு வேலை தானே போறாரு. ஆ அப்போ சந்தோஷமான விஷயம் தானே. அப்போ சிரிச்சுக்கிட்டுலாம் வெளியே அனுப்பணும், மழை மழை அழுதுகிட்டு. ஆமாம், நீங்கள் ரெடியாங்க மாப்பிள.
நான் கிளம்பிட்டேன் மாமா.
அந்த வாரண்ட் எடுத்துச்சிட்டா?
அப்பவே எடுத்து வச்சிட்டேன்.
செல்லு எடுத்துட்டா?
ஆ
வேற ஒன்றும் மறைக்கலையே?
எதுவும் மறக்கல மாமா, எல்லாம் பக்காவாக எடுத்து வச்சுட்டேன்.
ஆ சரி சரி.
கிளம்ப வேண்டியது தான் இப்போ பாக்கி. ஏ சாந்தி, என்ன கிளம்பு கண் கலங்கிட்டு பாரு, உன்னை பார்த்து இவ்வளோ டல் ஆயிட்டா. செல்லம், நீ எதுக்கும் கவலைப்படாதடா, அப்பா இருக்கேன். நீ மிலிட்ரிக்காரன் பொண்ணு, தைரியமா இருக்கணும். ஓகே?
ம். என்னங்க, மூணு வேளைக்கு சாப்பாடு பொட்டலம் வச்சுருக்கேன், வேளா வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்ருங்க.
என்னை சாப்பிட வச்சு சப்பானி ஆக்கிருவே நீ.
அப்பா, சப்புன்னு சாப்பிட்டாதான் சப்பானி ஆவீங்க. என் அம்மா சாப்பாட்டுல ருசி, மனம், உப்பு, காரம், பாசம் எல்லாமே இருக்கு. அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பாட்டு ராமனாவே மாறிடுவீங்க.
பெரிய ஜோக்கு.
ஏம்மா சாந்தி, ஏ வெளியே பாரு. ஏ யாராவது அவசரம் முடிச்ச மாதிரி ஏ எதுக்கு வந்துடப்படாது.
பெட்டி எடுத்துக்கம்மா.
நீ போயிட்டு திரும்ப வா. போ போ போ.
சரிப்பா.
போயிட்டு வாம்மா.
வாமா.
செல்லம், எதுக்கும் கவலைப்படாத. ஏதாவது வேணும்னா எனக்கு லெட்ரு போடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
ம் ம்.
தைரியமாக இருக்கணும். ஓகே, குட். மாமா வரேங்க மாமா.
ஆ சரி, போயிட்டோம் மாப்பிள்ள. சரி ஏ சரி சரி.
அத்தை இவங்களை பத்திரமா பார்த்துங்க.
சரிங்க, பார்த்துக்கிறேன்.
ஏய் சாந்தி, சி என்ன அழுதுகிட்டு பைத்தியம். வரேன் மாமா, அத்தை வரேன்.
ஆ சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
சாந்தி, புனிதா.
டேய் இங்கே வா, கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க?
சார்.
ஆ, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உங்ககிட்ட என்கொயரி பண்ண வேண்டியிருக்கு. உடனே என் ரூமுக்கு வா.
ஓகே, வந்துடுறேன் சார்.
நேற்று ராத்திரி போயிருந்தியா?
சார், எனக்கு தெரிஞ்சாலும் பாம்பு ஹவுஸு, பாட்டி ஹவுஸு, பாட்டி ஹவுஸு, அப்புறம் எங்கள் ஹவுஸு, அப்புறம் உங்கள் ஹவுஸ் சார்.
நிறுத்துறா. ஏண்டா படிக்கிற வயசில் உனக்கு கேட்குதா? இந்த கார்டு அவள் வீட்டிலேருந்து கிடைச்சது.
ஏன் சார், நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வந்தீங்களா?
Idiot idiot. என் ஃப்ரெண்டு எஸ்ஐ நேற்று ராத்திரி அந்த வீட்டுக்கு ரைடு போயிருந்தான். அவன் கையில் இந்த கார்டு கிடைச்சது. நீ என் ஹாஸ்டல் பையன் தெரிஞ்சதும் இந்த கார்டு என்கிட்ட கொடுத்து உன்னை வான் பண்ண சொன்னார். நாளையிலேருந்து உனக்கு பத்து நாள் சாப்பாடு கிடையாது, சஸ்பெண்ட் பண்ண.